இந்தியாவை ஆள்வது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம். இந்திய குடியரசுத் தலைவர் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர். உச்ச நீதிமன்றம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர். நாளை இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் வழங்கியுள்ள உரிமைகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. சிறுபான்மையின மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது என்றால், வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது என்றால், தாக்கப்படுவது வழிபாட்டு தலங்கள் அல்ல, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கின்ற உரிமைகள் தாக்கப்படுகிறது. அதை காக்க இந்த மண்ணிற்கு இஸ்லாம் தேவை. காந்தியடிகள் ஒரு முறை சொன்னார், மதங்கள் மக்களை இணைக்க வேண்டுமே ஒழிய மதங்கள் மக்களை பிரிக்கக்கூடாது என்று சொன்னார். ஒருவேளை இன்று இந்த மேடையிலே நான் அமர்ந்திருக்கின்றேன். இந்து சமயத்தின் பெரியோர், சான்றோர், அருமையான சுவாமிகள் அடிகள் ஐயா இங்கே அமர்ந்திருக்கின்றார். நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். உள்ளாக பிரிவினைகளை உண்டு பண்ணல, நமக்குள்ளாக ஐக்கியத்தை உண்டு பண்ண. அதை நான் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நான் என் மதம் பெரிது என்று சொல்லலாம், நீங்கள் உங்கள் மதம் பெரிது என்று சொல்லலாம், சுவாமியடிகள் இந்து சமயம் பெரிது என்று சொல்லலாம். மதங்கள் பெரிது என்றாலும் மார்க்கங்கள் பெரிது என்றாலும் ஒன்றை மறந்துவிடக்கூடாது. இந்த மதங்களும் மார்க்கங்களும் வாழ வேண்டும் என்றால் அதற்கு நம் தேசமே நமக்கு முக்கியம். மதங்களை விட மார்க்கங்களை விட நம் இந்திய தேசம் நமக்கு பெரியது. இந்த மண் நமக்கு முக்கியம். இதுதான் நமது பாதுகாப்பு. இந்தியா என்ற பெயரும் இந்திய மண்ணும் தான் நமது அடையாளம், அது அங்கீகாரம். இந்த உண்மையை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. காக்க வேண்டும் என்றால், நம் தேசத்தை காக்க வேண்டும் என்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாம் காக்க வேண்டும் என்றால், அது வழங்கியிருக்கின்ற உரிமைகளை காக்க வேண்டும் என்றால் ஒன்றுதான், சமய நல்லிணக்கம், சகோதரத்துவம். இதை நாங்கள் செய்கிறோமோ இல்லையோ, இந்து சமய சகோதரர்கள் செய்கின்றார்கள் இல்லையோ, மிக பெருமையோடு நான் கூறிக்கொள்கிறேன், இஸ்லாமிய சமய சகோதரர்கள் நீங்கள் செய்கின்றீர்கள். இதற்காகவே உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். விதைக்கின்றீர்கள், நிச்சயமாக இது விளையும், இது பலன் கொடுக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு வார்த்தையை நீங்க அடிக்கடி சொல்றீங்க, I love Muhammad நபி ஸல்லல்லாஹு அவர்கள். எப்பொழுதெல்லாம் நபிகள் நாயகத்தை நீங்க லவ் பண்றீங்களோ அப்பொழுதெல்லாம் அவர் கொண்டு வந்த சகோதரத்தை நீங்க நேசிக்கிறீர்கள், சமத்துவத்தை நேசிக்கிறீர்கள், அவருடைய மார்க்கத்தை, அவருடைய கொள்கைகளை நேசிக்கின்றீர்கள், அதில் நிலைத்திருப்பீர்கள். இப்பொழுது நாம் சொல்லுவோம், I love Muhammad நபி ஸல்லல்லாஹு அவர்கள், love my India, love my brothers and sisters. அவர்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, சீக்கியராக இருந்தாலும் சரி, பௌத்தராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்தியாவில் வாழ்கின்ற என் சகோதர சகோதரிகளை நான் நேசிக்கிறேன். யாரை போல? முகமது நபிகள் ஐயாவை போல என்று நீங்கள் கூறி உங்கள் மூலமாக இந்தியாவிற்கு ஒரு வெளிச்சம் பிறக்கட்டும், உங்கள் மூலமாக இந்தியாவிற்கு ஒரு சமய நல்லிணக்கம் பிறக்கட்டும், உங்கள் மூலமாக சமத்துவம் சகோதரத்துவம் பிறக்கட்டும்.
என்று கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் எல்லா.